எம்பெருமானுடைய கருணையினாலே நமது ஆலய திருப்பணியானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது சமயம் வருகின்ற புதன்கிழமை அன்று அக்னி நிவர்த்தியை முன்னிட்டு எல்லாம் வல்ல நமது ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமானுக்கு ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகமாக நடைபெறுகின்றது. அது சமயம் பக்த கோடிகள் அவரவர்களால் முடிந்த தட்சிணையை அளித்து இளநீர் ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகத்திற்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வருகின்ற புதன்கிழமை அன்று காலை பத்து மணி அளவிலே ஆரம்பிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகமாக நடைபெறுகின்றது. ஒரு இளநீர் அபிஷேகத்திற்கு ரூபாய் ஐம்பதாக நமது ஆலயத்திலே வசூலிக்கப்படுகின்றது. அது சமயம் பக்தர்கள் அவரவர்களுடைய வசதிக்கேற்ப இன்றைய தினத்திலே எல்லாம் வல்ல நமது ஆலய வளாகத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய திருப்பணி குழுவினரிடம் ஒப்படைத்து இந்த வருகின்ற புதன்கிழமை அன்று நடைபெறக்கூடிய ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகத்திலே தங்களுடைய எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அனுகிரகமானது கிடைக்க வேண்டி தங்களுடைய பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தபடியாக எல்லாம் வல்ல நமது ஆலய திருப்பணியிலே சீரும் சிறப்புமாக நந்திக்கு விமான கோபுரமானது வேலையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து சண்டிகேஸ்வரர் விமான கோபுரமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நமது ஆலயத்திலே சுத்தி சாலகர விமானம் கோபுரமானது நிறுவப்படுகின்றது. ஆதலால் பக்த கோடிகள் அவங்கவுங்களால முடிந்த சிமெண்ட் மூட்டைகள் மற்றும் செங்கல் வாங்கி தரும் அன்பர்கள் வாங்கி அளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் வருகின்ற புதன்கிழமை நடைபெறக்கூடிய ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகத்திலே கண்டுகளித்து எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.